வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் கொஞ்சம் சுண்டைக்காய், கொஞ்சம் அவரைக்காய் இந்த பனிக்கு சூப்பராக விளைஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் பறிச்சுக்கலாம் இன்னைக்கு. மற்ற காய்ங்க கூட ஈஸியாக கிடச்சிருது மார்க்கெட்டில். ஆனால் சுண்டைக்காய் இதை வந்து பயிர் பண்ணுறது கிடையாது யாரும். இதை ஒரு உடம்புக்கு நல்ல காய். ஆனால் யாரும் இதை பயிர் பண்ணுறது கிடையாது. இதுவாக எங்கேயாச்சும் ஓரத்தில், வரப்பு ஓரத்தில், ரோடு ஓரத்துலலாம் விளைஞ்சிருக்கும். அதுவாக தன்னால் முளைச்சி காய் வச்சுருக்கோம். அதனால் மார்க்கெட்டுக்கு அதிகமாக இதெல்லாம் விற்பனைக்கு வர்றது கிடையாது. இதை சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றத்தை நம்ம கவனிக்கணும். எந்த எந்த ஒரு உணவுப் பொருளையும் சாப்பிட்டுட்டு அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுது நம்ம உடலுங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்போ தான் அந்த பொருளினுடைய அருமை பெருமை தெரியும். ஒவ்வொரு பொருள் சாப்பிடும்போதும் ஒவ்வொரு விஷயம் நம்ம உடம்புல நடக்கும். எந்த காய் சாப்பிடும்போது நம்மளுக்கு யூரின் நிறைய போகும், நம்ம உடல் கழிவு அதிகப்படியாக வெளியேறும். ஆனால் நமக்கு தெரியாது, கவனிக்க மாட்டோம். இதுக்காக தான் இது நம்மளுக்கு யூரின் நிறைய போதா அப்படிங்கிறது நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் அது போனதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் தன்மை வந்து லேசாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ஒரு இறுக்கமான ஒரு உடல் சூழல் தான் நமக்கு இருந்திருக்கும். ஆனால் அதை கண்டுபிடிக்க மாட்டோம். நம்ம வேலை அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அதை அந்தளவுக்கு கவனிக்க மாட்டோம் நம்ம. இப்போது அவரைக்காய் பறிச்சுக்கலாம். பாருங்க, அவரைக்காய் அன்னைக்கு அவரைக்காய் இந்த சிகப்பு அவரை இது விதைக்கு நிறைய எடுத்து வச்சுட்டேன் நான். இந்த மாதிரி விதைக்கு அப்பப்போ நம்ம பறிக்கலைன்னா பழுக்கிறது என்ன அழகாக இருக்கு பாருங்களேன். உண்மையிலே இந்த இயற்கைக்கு நம்ம எத்தனை நன்றி சொல்கிறது தெரியல. என்ன இதுக்கு செஞ்சேன் நான் ஒன்றும் செய்யலை இதுக்கு. இங்கே பாருங்க, ரெண்டு செடி வந்துச்சு இதில். வேறு ஒரு தொட்டியில் தான் தானாக முளைச்சி வந்தது. அதை எடுத்து இந்த தொட்டியில் வச்சோம். ரெண்டு செடி வந்துச்சு, அது ஒன்று இறந்துடுச்சு. இப்போ இந்த ஒரு செடி தான் நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த அடி இதில் காய் வச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு அவரைக்காய், சுண்டைக்காய், ஏற்கனவே கணு அவரை கொட்டை எடுத்து வச்சுருக்கேன் நான். அதனுடைய விதைங்களை எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் போட்டு இன்னைக்கு கருவாடு சேர்த்து அது கார குழம்பு வைக்கலாம், கருவாட்டு குழம்பு அப்படின்னுட்டு பறிக்கிறோம். அதை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காய் நம்மளாலையும் வெளியே வச்சு பறிக்க முடியுது அப்படின்னுட்டு. இந்த ஒரு செடி இந்த அளவுக்கு காய் வச்சிருக்கு. இந்த ஒரு செடி டிராகன் ஃப்ரூட் செடி வச்சு அடுத்தடுத்து கிளை போயிட்டுருக்கு பாருங்க. இந்த காயை பறிச்சுக்கலாம். போன வருஷம் போட்டிருந்தோம், இந்த வருஷம்லாம் நான் இந்த செடிங்கெல்லாம் போடல. எப்படி காய் வைக்கணும்னு தெரியல. இன்னும் ரெண்டு செடி போட்டு விட்ருக்கலாம் போல இருக்கு. அது இப்போதே எனக்கு பராமரிக்கிறதுக்கு இப்போ எங்கள் வீட்டில் வேலை ஜாஸ்தி. அதனால் வந்துட்டு தண்ணி கூட ஊற்ற மாட்டேன் அப்படின்ட்டு தான் எதுக்கு வேஸ்ட்டாக அவங்கள நம்ம கையால் விதையை போட்டு வளர விடாம இம்சை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டேன். ஆனால் நான் எப்படி போவேன் நீட்டாக அந்த ஒரு விதை நூற்றுக்கணக்கான விதையை உற்பத்தி பண்ணிடுச்சு. ஏற்கனவே விதைக்கு வச்சுருக்கேன் நான். ஒரு வாட்டி பறிக்காம விட்டுட்டேன், காஞ்சிருச்சு, அவ்வளோ விதைக்கு வச்சுட்டேன். இந்த ஒரு செடி கிட்டத்தட்ட அரை கிலோ காய் கிட்ட வச்சுருக்கு. இது வரைக்கும் நான் பறிச்சது அரை கிலோ காய் பறிச்சிருக்கேன். இதில் தான் அந்த சுண்டைக்காய் செடி ஒன்றே ஒன்று. இதுவும் தப்பு தவறி முளைச்ச செடி தான். இதுவும் நிறைய காய். ஆனால் இதை காய வைக்கவே நான் விடுறது கிடையாது. பூ வச்சுருக்கோம், அப்போ தான் தண்ணி ஊற்ற வர முடியாது என்னால். வந்து தண்ணி ஊற்றிட்டு போகிறதுக்கு முடியாது. அப்படி அப்படியே செத்து போச்சு, சரி கொட்டிடுது. பாருங்க, புளிச்சக்கீரையை பறிச்சுட்டு இதை நட்டு வச்சுருக்கேன். அதில் விதை போட்டு ஒழுங்கா வராது. அதனால் இப்படி நட்டு வச்சுருக்கேன். இது வரும், எதனா ஒன்று ரெண்டு வரும்னு நினைக்கிறேன். தொட்டால் சொரியும். இந்த வள்ளி செடியில் இருந்துட்டு ஒரு கிழங்கு எடுத்துட்டேன். ஒரு கிழங்கு எடுத்துட்டு அப்படியே அந்த குச்சி ஒரு அப்படியே நட்டு வச்சுட்டேன் அந்த கொடியை. சரி, அடுத்து எதனா ஒரு கிழங்கு இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல நாட்டு வள்ளி கிழங்கு. அதுலேயும் ஒரு செங்காம்பு கருவேப்பிலை இருக்கு. கருவேப்பிலை ஒன்று பறிச்சுக்கலாம். சிகப்பு கொடி பாசில் ஃபுல்லாக விதை ஆயிடுச்சு. ஃபுல்லாக விதை அதெல்லாம் பறித்து வைக்கணும், யாருக்காச்சும் கொடுக்கலாம். விதை பாருங்க, ஃபுல்லாக விதை விதை உருவாயிடுச்சு. நான் கீரையே கொஞ்சம் தான் பறித்து சாப்பிட்டேன். அது நிறைய வந்துடுது. எவ்வளோதான் பறித்து சாப்பிட்றது. இந்த இலந்தஞ்செடிக்கும் அதே நிலமை தான். பூ வச்சிருக்கா, பூ வச்சிருக்கு. ஆனால் இடையில தண்ணி ஊற்ற மாட்டேன். ஏன்னா அப்போ அங்கே வர முடியாத சூழல் தான் ஏற்படும். அப்படியே வாடி அந்த பூவெல்லாம் கொட்டிடும். இது மாதிரி தான் போயிட்டுருக்கு. தக்காளி ஏதோ லைபீரியன் தக்காளியை வந்து போட்டிருக்கேன். போயிட்டு காயும் வச்சிருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு காய் வைக்குதுன்னு. பாருங்க, நீட்டு நீட்டு பச்சை காராமணி பறிச்சிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இது ரெண்டு குட்டி குட்டியாக வந்திருக்கு, விதைச்சி வச்சு. விதை சேகரிப்பு அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயங்க, விதை சேகரிப்பு அப்படிங்கிறது. கருவேப்பிலை பழம் வச்சுருக்கு, போடுவோம் அப்புறமா விதை. விதை சேகரிப்பு இங்கே ஒரு காய் வச்சிருக்கேன், இதில் விதை இருக்கேன். கொஞ்சம் இந்த கொடி கட்டாயிட்டிருக்கு, அதனால இப்படி ஆயிடுச்சு. சரியாக வளர்ச்சி அடையல. இதுவும் தண்ணி ஊற்றாத ரீசன் தான். தண்ணி ஊற்றலைன்னா அது எப்படி வளரும்? அப்படியே காஞ்சி போயிடுது. இந்த செடி மட்டும் எவ்வளோ கத்திரிக்காய் வச்சுச்சுன்னு எனக்கு கணக்கு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கத்திரிக்காய் வச்சுக்கிட்டே இருக்கு இந்த செடி. இந்த செடி கத்திரிக்காய் பிஞ்சு வச்சு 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 இது பாரு, அது பாட்டுக்கு காய் வச்சுக்கிட்டே இருக்கு. வெயில் சீசன் வந்துருச்சு, தண்ணி ரெண்டு வேளையும் ஊற்றணும். அந்த பூ நீட்டு காராமணி பூ வச்சிருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு காய் வைக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் விதைக்கு எடுத்துடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். பாவம் சாமந்தி பூ செடி என்கிட்ட வந்து சிரமப்படுது. ஒழுங்காக தண்ணி ஊற்றாம அதை பூக்க விடாமல் கஷ்டப்படுத்திட்டுருக்கேன். மாடி தோட்டமே பராமரிக்க முடியல, அந்த அளவுக்கு குப்பை காடாக போயின்னு இருக்கு. தண்ணி ஊற்றாம எல்லாம் வாடி வதங்கி போயிருக்கு பாருங்க. சன்ஷைன் மிளகா பறிச்சுக்கலாம், பழுத்துருச்சு.
எவ்வளோ அழகு இருக்குல்ல இந்த மிளகு. அப்படி நைட்டு கையில் போட்டு கசக்கிட்டேன் இந்த மிளகாவை. பானிபூரி ரசம் பண்ணுறதுக்காக இந்த பச்சை மிளகாவை போட்டேன். அதை போட்டு கையில் கசக்கிட்டேன். தும் அப்படியே மூக்கை மூடுற அளவுக்கு நெடி அந்த அளவுக்கு அடிச்சது. அவ்வளோ நெடி அடிக்குது. செடி பாவம் காஞ்சி போயிருக்கு, தண்ணி ஊற்றணும். சாமந்தி செடியும் காஞ்சிருச்சு. மிளகா வச்சிருக்கியா? கீழ் நோக்கி காய்க்கிற சன்ஷைன் போல இருக்குது இந்த செடி. என்ன மிளகா வைக்குதுன்னு தெரியல, விட்டு வச்சுருந்தாங்க. இது கீழ் நோக்கி காய்க்கிறது போல இருக்கு. எல்லாம் பாவம் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. தண்ணி ஊற்றாம விட்டு இப்படி சாவடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. முருங்கைக்காய் வச்சிருக்கு, கொடி உருளி வச்சிருக்கு. தோட்டமே பயங்கர கலீஜாக இருக்கு பாருங்க. எல்லாம் பெருக்கி வாரணும், அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. எங்கே இதை பார்க்கறதுக்கு நேரம். தக்காளி அதிசயமாக தக்காளி வச்சுருக்கு எனக்கு. இது தன்னால் வந்து ஏதோ கிச்சன் வேஸ்ட்டில் இருந்து வந்து நாற்று வச்சிருக்கு. காய் பார்க்கலாம்.